தமிழகத்துல ஒரு அயோத்திக்கான அடித்தளத்தை பாஜக போடுது.
தீபத்தூண் அதில் விளக்கேற்றுறதுக்கு ஏன் இந்த கவர்மெண்ட் பயப்படுது? GR Swaminathan நீதியரசர் முன்னாடி வருது. அவர் கேட்ட ஒரே கேள்வி, இதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனைன்னு கேட்டார். கரெக்டாக அவர் என்னன்னா, ஆட்சேபனை என்னன்னு மட்டும் சொல்லுங்க. இத்தனை வருஷமா ஏத்தல, இத்தனை வருஷமா பண்ணல, இப்ப பண்ணீங்கன்னா மத கலவரம் உண்டாகும். மத கலவரம் எப்படி உண்டாகும்? விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு என்ன அப்படி ஒரு அத்தாரிட்டி என்ன? எங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஹிந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தால் அது முட்டுக்கட்டை போடு அப்படிங்கிறாங்க. அதுக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்குன்னு ஒரு சு வெங்கடேசன் ஒருத்தர் இருக்காரு. அவர் ஏதோ அறிக்கை விடுவார், அவருக்கு இதுக்கு மட்டும் தான் வருவார்.
சமீப காலமா தான் இந்த தீவுத்தூணே வச்சிருக்கீங்க, அப்புறம் எப்படி இது மரபுல வர முடியும்?
சமீபம் வைக்கலைங்க, 1920லேருந்தே இதுக்கு முன்னாடியே இந்த ப்ராக்டிஸ் இருந்திருக்கு. ஆமா, இங்க விளக்கு ஏத்தனீங்கன்னா நாடே கலைவரம் ஆயிடும், நாடு சுடுகாடு அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடேவிட் போடுங்க. போட முடியாதுல்ல அவரால். லா அண்ட் ஆர்டர் சரி பண்றதுன்னு கவர்மெண்ட் இருக்கு. இத்தனை வருஷம் ஏன் ஏத்துற அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பேரே தீபத்தூண், அது ரொம்ப அழகாக ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்னோட கேள்வி என்னன்னா, இவங்க எல்லாருக்குமே இதுல இஸ்லாமிய அமைப்புகள் பதறல, வக்ஃப் போர்டு பதறல, HRNC பதறுது. HRNCன்னு சொல்றக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை இருக்கு பாருங்க, அவங்க பதறாங்க.
Pesu Tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் திரு குமரகுரு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, சமீப நாட்களா thiruparankundram மலையை சுற்றி, thiruparankundram மலையை ஒட்டிய உள்ள பகுதிகளில் நிறைய விஷயங்கள் வந்து பேசு பொருளாக இருக்கு. சமீபத்தில் வந்து அந்த தீர்ப்பு கூட சொல்லலாம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து thiruparankundram மலை உச்சியில தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ கோவில் தரப்புல இருந்து அப்பீலுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே வைக்கப்பட்ட வாத பிரதிவாதங்கள் என்ன சார்?
முதல்ல இந்த தீபத்தூண் அதில் விளக்கேற்றுறதுக்கு ஏன் இந்த கவர்மெண்ட் பயப்படுது, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே,
இதுக்கு பின்னாடி இருக்க பாலிடிக்ஸ் என்ன? ஒரு கோயிலில் விளக்கேற்றுறாங்க, இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு?
இல்ல அந்த தீபத்தூணே வந்து இங்க இருக்கக்கூடிய நிறைய இந்திய இயக்கங்கள் சமீப நாட்களாக தான் அவங்க வச்சிருக்காங்க.
சமீப காலமாக முந்தானத்து நைட்டு திருட்டுத்தனமாக கொண்டு போய் வச்சுட்டாங்க. என்ன வேணா வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல தீபத்தில் ஏற்றுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? இஸ்லாமியர் இயக்கத்துக்கு பிரச்சனை, அதை அடுத்தது வரேன். ஒரு கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை? ஒரு இடத்துல தீபத்தூணில் ஒரு தீபம் ஏற்ற போகிறாங்கன்னா நடைமுறை சிக்கலை சொல்லலாம். ஐயா அவ்வளோ தூரம் விளக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, எண்ணெய் எடுத்துகிட்டு போக முடியாது, அங்கே போனால் தீ விபத்து ஏற்படும், இப்படி சொல்லலாமே தவிர விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு என்ன அப்படி ஒரு அத்தாரிட்டி என்ன? அப்போ அது உள்ள அர்த்தம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதுலேருந்து எல்லாமே புரியும். இதுன்னு இல்லை, எங்கே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஹிந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் அது முட்டுக்கட்டை போடு அப்படிங்கிறாங்க. அதுக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்குன்னு ஒரு சு வெங்கடேசன் ஒருத்தர் இருக்காரு. அவர் ஏதோ அறிக்கை விடுவார், அவருக்கு இதுக்கு மட்டும் தான் வருவார், வேறு எதுக்கு வர மாட்டார். எந்த விஷயத்தை இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா 1920லேருந்து அது பிரச்சனை இருக்குது. 1920லேயே வந்து இந்த சூட்டு ஃபைல் பண்ணி அது எந்த மலைன்னு கேட்டு அது பிரிவி கவுன்சில் வரைக்கும் போயிட்டு இது வந்து thiruparankundram சொந்தமான மலையை தான் எல்லாருக்கும் தெரியும். இப்போது ரீசெண்டாக இது இன்னைக்கு நேற்று இல்லை, 1994லேருந்தே இதுக்கு ஒரு வழக்கு தொடரப்பட்டு அப்போ இருந்த நீதியரசர் கனகராஜுங்கிறவர் என்ன பண்ணார்னா, தாராளமாக ஏற்றலாம், இங்கே தீபத்தூணில் ஏற்றலாம், ஆனால் நீங்கள் லாஸ்ட் மினிட்ல அப்ரோச் பண்ணுறீங்க, இன்றைக்கி அப்ரோச் பண்ணுறீங்க, இன்னும் 3 நாளில் தீபம், அதனால் 3 நாள் 2 நாள் டைமில் பண்ண முடியாது, அடுத்த வருஷம் நீங்கள் இந்த கோரிக்கை வைங்க, அதை பரிசீலிக்கலாம். கோரிக்கை வைக்கும் பட்சத்தில் அத்தாரிட்டி கன்சர்ன் யார், கவர்மெண்ட்டோ ஹெச்ஆர்என்சியோ எல்லாரும் அதை கண்டிப்பாக அது கவனத்தில் எடுத்துக்கணும், கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி முடிச்சிட்டார்.
ம்.
இதுதான் கடைசி இருக்கு வந்தது. இதுக்கு இடையில 2014 ஒரு பக்தர் ஒருத்தர் போடுறாரு, இந்த மாதிரி தீபத்தூணில் தூண் விளக்கு ஏற்றணும்னு. அப்போ இருந்த நீதியரசர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை இதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, you have no locus ஸ்டாண்டிங்கிறார், முகாந்திரமே இல்லை, நீ யாரு, நீ சாதாரணமாக நேராக நீ பாட்டு வந்து போட்டுருவியா கேஸை அப்படின்னு சொல்லிட்டு இது டிஸ்மிஸ் பண்ணுறாரு.
அதுக்கு அத்தாரிட்டி இருக்கா? யார் வேணாலும் இல்ல வழக்கு போடலாமா? இல்ல ஓகே.
அதான் அதுக்கு மேலே அவங்க அப்பீல் போகும்போது division bench Kalyana Sundaram, justice Kalyana Sundaram தலைமையிலான டிவிஷன் பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, முதல் பிரச்சனை தீர்த்துருவோம், இவருக்கு முகாந்திரம் உண்டு, அவருக்குன்னு இல்லை.
ம்.
ஹெச்ஆர்என்சி ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா 63ல any person who's a devotee, டிவோட்டின்னு பக்தராக இருந்தாலே அவருக்கு எல்லா உரிமையும் உண்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவருக்கு முகாந்திரம் உண்டு, அது ஆன்சர். ரெண்டாவது வந்து விளக்கேத்தணும்னு சொல்றீங்கல்ல, இது ஜென்ரலா ஏன் இப்படி பண்றீங்க, நல்லபடியா சகோதரனா வாழ்ந்துட்டு இருக்காங்க, எதுக்கு இந்த பிரச்சனைக்குரிய இடத்துல போய் இதெல்லாம் பண்றீங்க, ஹார்மோனி பாதிக்கும், ஒத்துமை பாதிக்கும், ஒரு அட்வைசரி இது மாதிரி அதை ஏன் பண்றீங்க, ஏதாவது தேவையில்லை இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அட்வைஸாக இது தேவையில்லை, மத கலவரம் உண்டாகக்கூடாது, அதனால வந்து இதை கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலே இப்போ ஒரு சமீபத்தில் Hindu munnani சேர்ந்த ஒருத்தர் ராம ரவிக்குமார்ங்கிற ஒருத்தர் போட்டார்.
ராம ரவிக்குமார். ம்.
Hindu munnani சார்பாக நான் ஆஜரான அந்த அரசு பாண்டியன் ஒருத்தர் போட்டார் கேஸ்.
ஓகே.
அந்த கேஸ் எல்லாமே கிளப் பண்ணி GR Swaminathan நீதியரசர் முன்னாடி வருது. அவர் கேட்ட ஒரே கேள்வி, இதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனைன்னு கேட்டார். கரெக்டாக அவர் என்னன்னா, ஆட்சேபனை என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
ஓகே. இப்ப சமீபத்துல வந்த தீர்ப்புல நீங்க தான் ஆஜரான.
ஆமாம், நான் ஆஜராகும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அதர் சைடில் கேட்டார். நான் என்ன ஆர்கியூ பண்ணோம், எங்கள் சைடில் என்ன எல்லாரும் ஆர்கியூ பண்ணோம்னா, ஒரு தூண் பேரே தீபத்தூண், தீபத்தூண் தான் அது பேர், அது வச்சிருக்காங்க. அந்த வச்சிருக்கிற இடம் விசிபிலிட்டி வந்து ஃபுல்லாக இருக்கிற 1000 கிராமங்கள் கீழே இருந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு விசிபிளான ஒரு இடத்துல பெரியவங்க வச்சிருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல நம்ம இந்த விளக்கேற்றினா இதனால வரக்கூடிய பாதிப்புகள் என்ன? விளக்கேற்றி நைட் ஆஃப் பண்ணிட்டு போகிறாங்க, டெய்லி இல்லை, முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் அமைதிக்கு குந்தகம் வளைவுக்குன்னு சொல்லாதீங்க. நான் வச்ச வாதமே என்னன்னா, ஒருத்தர் இந்த ரூமில் பூட்டிட்டு ஒருத்தர் இந்த ரூமில் பூட்டிட்டு வீடு சூப்பராக இருக்குன்னு சொல்லாதீங்க, வீடு அமைதியாக இருக்குன்னு சொல்லாதீங்க, எல்லாரையும் பழக விடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாமா மச்சான்னு பழகிட்டு வீடு அமைதியாக இருந்தால் தானே நல்ல வீடு. எல்லாரும் வீட்டில் வச்சு பூட்டி வச்சுட்டு இப்போ அமைதியாக இருக்குன்னு சொல்லாதீங்க. இப்போ ரெண்டு பேரையும் மிங்கிளாக விடுங்க. இன்னொன்று, இது எந்த இஸ்லாமிய அமைப்பு தப்புன்னு சொல்லுது இதை, அது மாதிரி யாரும் சொல்லலையேன்னு சொன்னோன்னே ஏற்றுக்கிட்டார் வாதத்தை. ஏற்றுக்கிட்டு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இத்தனை வருஷமாக இதான் ப்ராக்டிஸ். அவங்க சொல்கிற வாதம்லாம் கேளுங்க, இத்தனை வருஷமாக ஏற்றலை, இத்தனை வருஷமாக பண்ணலை, இப்போ பண்ணீங்கன்னா மத கலவரம் உண்டாகும். மத கலவரம் எப்படி உண்டாகும்? இப்போ அவங்க
இல்ல அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, சமீபமா வச்சுட்டு இது எப்படி மரபாகும் அப்படின்னு கேட்கறாங்க. சமீப காலமா தான் இந்த தீபத்தூணே வச்சிருக்கீங்க. அப்புறம் எப்படி இது மரபுல வர முடியும்?
சமீபம் வைக்கலைங்க, 1920லேருந்தே இதுக்கு முன்னாடியே இந்த ப்ராக்டிஸ் இருந்திருக்கு.
ஓகே. ம்.
அப்போ உலக இரண்டாம் உலகப் போர் வரும்போது இதெல்லாம் பண்ணக்கூடாது, மேலே இல்லை விளக்கு எரிஞ்சதுன்னா இதுக்கு பிரச்சனை, இல்லை வார் டைமில் வரக்கூடாதுன்னு அதெல்லாம் உள்ளே போக வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் ஆஃபீஸுக்கு முன்னாடி ஒரு தீபம், ஒரு சின்ன தீபம் ஏற்றுறீங்க, இத்தனை வருஷமாக ஏற்றவே இல்லையே அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏற்றுறது உங்கள் நம்பிக்கை, அதனால் என்ன பாதிப்பு வரும்ன்றா தீயணைப்புத்துறை வரணும். ஐயா இங்கே ஏற்றாதீங்க, ஏற்றினா பக்கத்தில் ஓலை குடிசை இருக்குது, அது பற்றி அப்படி சொன்னால் கேட்கலாம். இத்தனை வருஷம் ஏற்ற ஏன் ஏற்றுற அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பேரே தீபத்தூண், அது ரொம்ப அழகாக ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்னோட கேள்வி என்னன்னா, இவங்க எல்லாருக்குமே இதில் இஸ்லாமிய அமைப்புகள் பதறல, வக்ஃப் போர்டு பதறல, ஹெச்ஆர்என்சி பதறுது. ஹெச்ஆர்என்சின்னு சொல்றக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை இருக்கு பாருங்க, அவங்க பதறாங்க.
அவங்க தரப்புல இருந்து என்ன வாதத்தை முன் வச்சாங்க சார்?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷமா இல்லை, இது வரக்கூடாது, ஹார்மோனியம் கெட்டுரும், ஒத்துமை கெட்டுரும், இப்படி தான் சொல்றாங்களே தவிர இல்லை இல்லைங்க இது வந்து இதுக்கு ரிச்சுவல்ஸுக்கு அகேன்ஸ்டா. இன்னொன்று ஹெச்ஆர்என்சியோட மெயின் ஃபங்க்ஷன் என்னன்னா to monitor, manage and administer.
ah ah
Manage பண்ணுறது, வர்ற பணத்தை மேனேஜ் பண்ணணும், அர்ச்சனை சீட்டை வாங்கணும், உள்ள பணத்தை வைக்கணும், இதுதான் வேலை. ரிச்சுவல்ஸ் உள்ள போகக்கூடாது. இந்த ஆகமத்தில் வந்து இந்த கோயிலுக்கு இதான் ஆகமம், இதை நான் முடிவு பண்ணணும்னு சொல்லக்கூடாது. அது அந்த கோயிலோட ஆகமம் முடிவு பண்ணணும். இந்த கோயிலில் விளக்கேற்றுறதுனால ஹெச்ஆர்என்சிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் பதில் சொல்லு. அப்புறம் என்ன பண்ணாங்க, அடுத்த நாள் டைம் வாங்குறதுக்கு இஸ்லாமிய அமைப்பு ஒன்று வருது, அந்த தர்காவோட அமைப்பு, நாங்கள் எங்களை பார்ட்டியாக சேருங்க, சேர்த்துட்டாரு. அப்புறம் வக்போர்டு வருது, வக்போர்டு ஏன் வரீங்கன்னு கேட்குறாரு. நாங்களும் சரி உங்களையும் கேட்குறேன், எல்லா தரப்பும் கேட்டு முக்கியமாக ஹெச்ஆர்என்சி சார்பாக திமுக ஒரு மூத்த வழக்கறிஞர் இவர் சண்முக சுந்தரம் இருக்கார்ல, அவர் வந்து ஹெச்ஆர்என்சிக்காக வர்றாரு. வரக்கூடாதுன்னு ஆர்கியூ பண்ணாங்க. அப்புறம் கடைசியில் இல்லை இல்லை வரலாம், தாராளமாக வரலாம், ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, எல்லாம் கொடுக்கலான்னு. டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, நீ எப்படி தனியாக கொடுக்கலான்னு தான் வாஞ்சிநாதன் ஒருத்தர் எல்லாத்தையும் பேட்டி கொடுத்தாரு. அதை என்ன சொன்னார்னா, டிவிஷன் பெஞ்ச் எங்கேயுமே மெரிட்ஸ் உள்ள போல, இது வச்சிங்கன்னா நாட்டில் அமைதி இது வரும், நல்லா அமைதியாக போகுது, அட்வைஸ் பண்ணுறாங்க. டிஜிபி வந்து சொல்லிட்டோம், ஆமாம் இங்கே விளக்கு ஏற்றுனீங்கன்னா நாடே கலைவரமாயிடும், நாடு சுடுகாடு அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடேவிட் போடுங்க. போட முடியாதுல்ல அவரால், லா அண்ட் ஆர்டர் சரி பண்ணுறது தானே கவர்மெண்ட் இருக்குது. கவர்மெண்ட் வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை ஆயிடுங்கன்னு சொல்லக்கூடாது இல்லை, அதனால அதை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கடைசி தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இதில் ஜோக் என்னென்னா, நேற்று ஒரு அப்பீல் போயிருக்காங்க தமிழக அரசு. யார் போனது? வக்ஃப் போர்டு போல, அந்த தர்கா போல, வேற யாரும் போல, ஹெச்ஆர்என்சி போகுது. இது கொண்டாடாதீங்க, இந்த அப்பீல் வந்து இது நிறுத்துனீங்கன்னா முடியாது, நீங்கள் என்ன பண்ணணும் ஐயா, சல்யூட் அடிச்சு எனக்கு நேற்று வரைக்கும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரு உத்தரவு போட்டார், பொங்கல் கொடுக்க சொன்னார், வடை கொடுக்க சொன்னார், கொடுத்துட்டோம். இன்னைக்கு உத்தரவு கோர்ட்டு வந்து வருது, தீபத்தை நேற்று சொல்லி ஏத்துறோம். இதான ஒரு வேலை, அட்மினிஸ்டர் பண்ணுறது தானே வேலை, சொல்ற வேலையை செய்யறது தானே வேலை. கோர்ட்டு சொல்லுது, அதை மீறி அப்பீல் போறாங்க.
ஓகே, இன்னைக்கு அப்பீல் போயிருக்காங்க. ஸோ இன்னைக்கு தான் கார்த்திகை தீபம். ஸோ இப்போ ஓகே,
அப்பீல் நேற்று போட்டாங்க, இன்னும் அது வந்து அட்மிஷனுக்கும் வரல, ஒன்றும் வரல, அது அப்படியே நிற்குது. அப்பீல் போடணும்னு போட்டாங்க, அது எதுக்குன்னு கேட்டால் சிறுபான்மை சமூகத்துக்கு
இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தடை எதுவும் ஏற்படுமா இல்லை அது ஆட்டோமேட்டிக்?
தடை இல்லையே இது வரைக்கும். இப்போ எல்லாம் வேலை எல்லாம் மேலே பக்தர்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க, தீபத்தூண்டெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அறநிலைத்துறை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இந்த அப்பீல் போட்டாங்கன்னா, இந்த சிறுபான்மை மக்களுக்கு சொல்றதுக்காக நாங்கள் அப்பீல் போட்டோம், நாங்கள் சும்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக பண்ணிட்டு ஒன்றும் இது வரைக்கும் வரல. என்னோட கேள்வி என்னன்னா, ஹெச்ஆர்என்சிக்கு இங்கே என்ன வேலை, உங்கள் வேலை என்ன, அதுதானே செய்யணும், நீங்கள் அதை செய்கிறீங்க. அப்போ நாங்கள் சொல்கிற அந்த கூட்டு கரெக்டாக இருக்கா? ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கா? உங்கள் வேலை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுற வேலை. நான் சொல்கிறது புரியுதா? ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, மேனேஜராக இருக்கீங்க, ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டிய வேலை. ஓனர்னா யாரு? கவர்மெண்ட். கவர்மெண்ட் சில நேரத்தை கவர்மெண்ட்டுக்கு மீறி இருக்கிறது நீதித்துறை. ஓனர் கவர்மெண்ட் எல்லாம் ஒன்று தான். நீதித்துறை சொல்கிறது ஆர்டர் ரிசீவ் பண்ணணும், எக்ஸிக்யூட் பண்ணணும். இதுதான் உங்கள் பேர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். இஓன்றது பேர் என்ன? செயல் அதிகாரி என்ன? வர்றதை செயல்படுத்தணும். இப்போ ஒரு ஆர்டர் கோர்ட்லேருந்து வந்திருக்கு, அதை பார்த்துட்டு செயல்படுத்துங்க. நீங்கள் அப்பீல் போறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களுக்கே HRNCக்கே பிடிக்கல, இந்து மதத்தை அந்த இடத்துல விளக்கேற்றுறது உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் யாரை பிடிக்கலன்னு சொல்றதுக்கு?
நிறைய பேருடைய சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, இந்த தீபத்தூண் அப்படிங்கிறது வந்து தர்காக்கு பக்கத்திலே தான் இருக்கு. ஸோ அதனால ஒரு மத நல்லிணக்கத்துக்கு வந்து சீர்குலைக்கிற விதமாக தான் இருக்கும் இவங்க இங்கே போய் தீபம் ஏற்றினா அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறது?
அது வந்து 1994 வந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே கனகராஜ் ஜஸ்டிஸ் என்ன பண்ணார்? கிளியராக ஏற்றலாம், ப்ரொவைடட் 16 மீட்டருக்கு மினிமம் 16 மீட்டர் இடைவெளி இருக்கணும். ஏன்னா நீங்கள் சொன்னீங்களே, என்னதான் இருந்தாலும் என்ன சொன்னாலும் நானும் நியாயமாக பேசணும்ல. ஒரு மசூதிக்கு எதிர்க்கோ தர்காவுக்கு எதிர்க்கே கொடுத்தக்கூடாது, அவங்க மனசு புண்படுன்றதுனால 16 மீட்டர் கிட்டத்தட்ட 50 அடி தள்ளி வச்சு பண்ணுங்கன்ட்டாங்க. அதிலே சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? 60 மீட்டர், கிட்டத்தட்ட 200 அடி. 200 அடின்றது வந்து நீங்கள் ஹைவேஸில் இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ். அங்கே வைக்கிறதுக்கும் இங்கே வைக்கிறதுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. எந்த பக்தரும் எதுவும் கேட்கல. அதை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, பண்ணிட்டாங்கன்னாங்க. அவங்க பண்ண வேண்டியதான் அவங்க வேலை. இதில் என்னென்னா, சிறுபான்மை மக்களுக்கு தயவுசெய்து ஒரு வேண்டுகோள் நான் சொல்கிறது என்னென்னா, இனிமேலாவது சிந்திங்க. இந்த கவர்மெண்ட் எப்படிப்பட்ட கவர்மெண்ட்டுன்னு பாருங்கள். நம்ம சிறுபான்மையினும் இந்துக்களையும் சேர விடாமல் பண்ணுறது யாருன்னு பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணணும்? ஐயா கொடுத்துங்க, தீபத்தை ஏற்றுங்க, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், இஸ்லாமியர் வரட்டும், நீங்களும் வாங்க, மாமன் மச்சாலாம் பழகுங்க. இதான் நல்ல ஒரு ஹார்மனி.
இந்த thiruparankundram விஷயத்தை வந்து பாஜக கையில் எடுத்ததுக்கு பிறகுதான் வந்து இவ்வளோ பெரிய பூதாகரமா இருக்கும்.
இல்லை
அவங்க தரப்புல இருந்து வைக்கக்கூடிய பிரதான குற்றச்சாட்டே தான் இருக்கு. பாஜக தான் இதை கையில் எடுத்து ஒரு பெரிய விஷயமாக்குறாங்க, ஒரு இஷ்யூ ஆக்குனதே பாஜக தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
இல்லை, இந்த கேள்வி நீங்கள் கேட்டதுனால திருப்பி நான் உங்களுக்கு கேட்குறேன்.
ஓகே,
முதல் முதல்ல ஆடு வெட்டினது யார்? இந்துவா அவங்களா?
அவங்க
ஏன் இப்போ நீங்கள் கேட்டதுக்கு ஒரே வார்த்தை பதில் சொல்லுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? நல்லா அமைதியாக போயிட்டு இருக்கீங்க thiruparankundram, சும்மா வந்து நோண்டிட்டு இருக்கீங்க, அதுதானே சொல்ல வந்தீங்க. இப்போ யார் முதல் முதல்ல ஆடு வெட்டுறாங்க, மாடு வெட்டுறாங்க, மேலே போனதுக்கு கோழி வெட்டுறாங்க பண்ணது அவங்க தானே. அது இங்கேருந்து யார் போனது? நவாஸ் கனி போனாரா? பிரச்சனை யார் தூண்டி விட்டது? அவங்க தான் பண்ணுவாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், இப்போ ஒன்றும் நடக்காது. அங்கே இருக்கிற இஸ்லாமிய தோழர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம். எங்கள் தர்கா இங்கே இருக்குது, அது யாரும் கிட்ட போகிறது இல்லை, அது பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் இருக்கு, அது ஏங்க கிட்ட போகக்கூடாது, பாதுகாப்பு கொடுக்கணுன்றது எனக்கு புரியல. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம்னு போட்டா ஐயா மாஸ்க் இருக்கேன்றாங்க.
இல்லை, நிறைய இடங்கள்ல அதை பார்க்க முடியுது.
இல்லை, என்ன எனக்கு ஒரு விஷயம் புரியல. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு போகிறவங்க மாஸ்க்கை பார்த்து அடிப்பாங்களா? இது யார்? இது அவங்க சொல்லலாமா? அந்த ஐயா போங்க மாஸ்க் பக்கம், அங்கே இருக்கிற ரெண்டு இஸ்லாமியர்களை கூப்பிட்டு தண்ணி கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. இதானே கவர்மெண்ட் சொல்லணும், கரெக்டாக இல்லையா? ஒரு கவர்மெண்ட் என்ன சொல்லணும்? ஐயா இங்கே ஒரு தண்ணி பந்தல் வைக்கிறேன், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வராங்க, எல்லாரும் தாகமாக இருக்கும், மோர் கொடுங்க அப்படின்னா ஹார்மோனி வளரும். இவங்க பிரச்சனை என்ன தெரியுங்களா? சேர்ந்துடாதீங்கிறாங்க.
இல்ல, நம்ம அரச தரப்பை தாண்டி திமுக தரப்பாவே நம்ம எடுத்துக்கலாம். திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு மாரியம்மன் கோவிலோ இல்ல சில அங்க இருக்கக்கூடிய குலதெய்வ கோயிலோ கும்பிடும் பொழுது எந்த பிரச்சனையும் வரல. நீங்க விநாயகர் சதுர்த்தி கும்பிடும் போது மட்டும் எப்படி அங்க பிரச்சனை வருது? ஒரு மாஸ்க் சைடு போறீங்க, அங்க ஒரு கோஷத்தை எழுப்புறீங்க, அப்பெல்லாம் பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க அப்படி போகும்போது கோஷம் எழுப்புனா கூட யார் எழுத்து எழுப்புறாங்க? விநாயகர் வந்து புகழ் ஓங்குங்க, விநாயகர் சதுர்த்தின்னு பாடினா அவங்க ஏன் கோவப்படுறாங்க? இது எல்லாம் என்ன தெரியுங்களா? விநாயகர் வரக்கூடாது, நீ கோவப்படுன்னு அர்த்தம். நேற்று சு வெங்கடேசன் சொல்றா பாருங்க, நன்றாக இருந்த thiruparankundramத்தை மத ரீதியாக இப்படி கையாளுறீங்களே, மத ரீதியான மோதல்,
கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபமா கலவர தீபமான்னு கேட்டு.
கலவர தீபம் என்னன்னா ரெடி ஆயிட்டீங்களா? ரெடி ஆயிட்டீங்களா? கலவரம் பண்ணுங்க, அதான் அர்த்தம். என்ன சொல்லணும்? கலவரம் நடக்காம நான் பார்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், தலையெழுத்து நான் சொல்லிதான் ஆகணும். நான் பாராளுமன்ற உறுப்பினர், நான் கிட்ட இருக்கிறாங்க. நான் வந்து இஸ்லாமியர் வந்தாலும் இவங்க வந்தாலும் ரெண்டு பேரும் நான் சமாதானப்படுத்த நான் முயற்சி பண்ணுறேன். நம்ம இனிமேலாவது நல்லபடியாக ஒத்துமையாக வாழணும். இதானே ஒரு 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 தலைவருக்கு அழகு. கலவரம் ஆக போகுது, என்னப்பா இன்னும் ஆகலையா, இன்னும் மணி 3 ஆச்சு ஆகலையா, ஒரு தலைவர் அவர்.
இல்ல, இதை திமுக தவிர்த்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி மட்டும் தான் இதை எடுத்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஏன்னா கம்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய கனகராஜ் அப்படிங்கிறவரும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ மதுரையை இவங்க வந்து பாஜக குறி வச்சிருக்காங்க, இந்த மதவெறி கும்பல் வந்து இங்க கலவரத்தை தூண்டாம போக மாட்டாங்க அப்படிங்கிற ரீதியில ஒரு ட்வீட் போட்டிருக்காரு நேற்று. ஸோ கம்யூனிஸ்ட் இதை வந்து கையில் எடுக்க என்ன காரணம்?
அப்போ நீங்கள் அவர் கனகராஜ் நம்ம நண்பர் தான். அவர் என்ன சொல்லணும்னா, ஏன் சார் நவாஸ் கனிக்கு ஃபோன் பண்ணி ஏன் சார் நல்லா இருந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்க, நீங்கள் போ, எதுக்கு அங்கே போகிறாரு, எதுக்கு அங்கே போனார்?
ஏன்னா அவர் வக்போட உறுப்பினர் அப்படிங்கிறாரு நவாஸ்கனி. ஏன்னா அது வக்ஃபு சொத்து.
வக்ஃபு அங்கே மேலே ஆடு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு தடுக்கும் போது தானே வக்ஃப் போட்டு வர்றாரு. அந்த ஆடு ஏன் எடுத்துகிட்டு போனீங்க? அப்போ அவர் முதல்ல யார் கேட்கணும்? நவாஸ் கனி அவர்களே, நீங்கள் தான் இவ்வளோத்துக்கு காரணம். இப்போ நல்லா இருந்தா இதை நீ கெடுத்துட்டீங்களா அவர் தானே கேட்கணும், கேட்கலையே. அப்போ அவர் அது ஒரு எங்க திமுக கூட்டணி எல்லாருமே ஒருதலை பட்சமாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வரும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் பேசின வரைக்கும் எந்த இஸ்லாமியரும் ஒருத்தர் கூட தீபம் தானே ஏற்றுறீங்க, ஏற்றிட்டு போங்களேன்ப்பா அப்படிதான் எடுத்தோன்னு சொல்கிறாங்க. இதுக்கே இவ்வளோ கலவரப்படுத்துறாங்க, உங்களை அங்கேயும் அலைய வைக்கிறாங்க, ஏற்றிட்டு போங்களேன் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறது நியாயமாக சிந்திக்கிற எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே. ஆனால் அங்கே எங்கேயுமே தப்பாக சொல்லலை. இன்னொரு வார்த்தை சொல்கிறேன். நான் ஒருத்தர்ட்ட ஒரு வாதாரமே பண்ணேன். வாதமே என்னென்னா, ஒரு இஸ்லாமியர் சொன்னார், இதே வேலைப்பா உங்களுக்கு, நாங்கள் திமுக தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னாரு. ஏங்க எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு எதிரி அப்படின்னு. நாங்கள் சொல்லிங்க, அதை மற்றவங்கன்னா சொல்கிறாங்க, நீங்கள் நம்பாதீங்கன்னு. இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது தப்பு, நான் உங்களுக்கு போடவே மாட்டோம். நாங்கள் வந்து திமுகவுக்கு தான் நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் போடுவோம், நானும் போடுவோம், இவங்களும் கிறிஸ்டின்ஸும் போடுவாங்கன்னு. நான் ஒரே கேள்வி கேட்டேன், இதை ரைட்டுங்க, எங்களை பார்த்து பார்த்து உங்களை பயமுறுத்தி உங்கள் ஓட்டு வாங்கிக்கிறாங்க, குறைந்தபட்சம் உங்கள்கிட்டயாவது லஞ்சம் வாங்காமல் வேலை செய்கிறாங்கன்னு கேட்டேன். நம்ப மாட்டீங்க, பேசலைங்க அவர். அப்படியே என்ன சொல்லுறீங்க? என்ன சிறுபான்மைன்னு வேணும் தானே, சிறுபான்மை தானே பேக் போன் ஆஃப் டிஎம்கே இவங்களுக்கு அலையன்ஸுக்கு. நீங்கள் எவ்வளோ உங்களுக்காக உழைக்கிறீங்க, என்ன தப்பு பண்ணாலும் உங்களுக்கு ஓட்டு போடுறீங்களே. நீங்கள் 4000 கோடி செலவு பண்ணுறாங்க, சென்னை மிதக்குது. நாங்கள் பேசுனா உடனே இஸ்லாமியிட்ட போயிட்டு பாஜக வந்துடும், 4000 கோடி ஓகே பண்ணுங்கன்றீங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? 4000 கோடி போனாலும் பரவாயில்ல, 1000 தான் வந்தாலும் அதிமுக பாஜக வரக்கூடாதுன்றீங்க. அப்போ யாருக்கு நீங்கள் இதுவாக இருக்கீங்க, விசுவாசமாக இருக்கீங்க திமுகவுக்கு? நான் ஒரே கேள்வி கேட்குறேன். சமீபத்தில் நேரு ஒரு குற்றச்சாட்டு வந்தது இல்லை, கிட்டத்தட்ட நான் 500 600 வீடு 888 கோடிக்கு கிட்டத்தட்ட 35 லட்சம் ஒரு ஆள்கிட்ட வாங்கினாருன்னு எல்லாருக்கும் கொடுத்தாருல, அதில் ஒரு இஸ்லாமியர் இல்லையான்னு கேட்டேன்.
888 கோடி. ஓகே.
அந்த லிஸ்ட் எடுத்துட்டு வாங்க, ஒரு இஸ்லாமியர் இல்லையா, ஒரு கிறிஸ்தவர் இல்லையா, ஒரு ஜெயின் இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு இதுக்கு என்ன இருக்குன்னு? குறைந்தபட்சம் என்ன சொல்லணுங்க, எங்களுக்காக உழைக்கிறீங்க நீங்கள், காலையிலேருந்து நைட் வரைக்கும் எங்களுக்காக ஓட்டு போடுறீங்க, பாஜக இழுத்து ஓட்டு போடுறீங்க, இஸ்லாமியர்களுக்கு லஞ்சம் கிடையாது, நான் வாங்க மாட்டேன், கிறிஸ்தவர்கிட்ட லஞ்சம் வாங்க மாட்டேன் சொன்னாரான்னு கேட்டேன். அது எப்படி சொல்லுவாங்கன்னாரு. அப்போ அவங்க உங்களை எப்படி பார்க்குறாங்க? எல்லாரும் ஒன்று தான், பணம் கொடுன்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? என்ன ஆனாலும் பாஜக வரக்கூடாது, நான் உனக்கு ஓட்டு போடுறேன்றீங்க. நீங்கள் ஓட்டு போடுறதுனால அவங்க லஞ்சம் வாங்கி ஓஹோன்னு அவங்க நல்லா இருக்காங்க, நீங்கள் ரோட்டில் தான் நிற்கிறீங்கன்னு. அப்படியே அமைதியாக இருந்துட்டு சரி சரி, அப்புறம் கன்வின்ஸ் ஆகல. ஆனால் யோசிக்கிறார், சச்சா இப்படி நம்ம சொல்கிறது கரெக்டு தானே. எதுக்கு சொல்கிறேன்னா, சிறுபான்மையின் மக்கள் எல்லாருமே உங்களை வச்சு ஏமாத்துறாங்க. அது பாஜக வந்தால் உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடுன்னு. பாஜக உள்ளே வந்து யூபியில் என்னாச்சு? நாங்கள் தானே ஜெயிக்கிறோம். பீகாரில் என்னாச்சு?
இல்ல, இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூலயே இன்னும் ஒரு படி மேல போயிட்டு தமிழகத்துல ஒரு அயோத்திக்கான அடித்தளத்தை பாஜக போடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. அயோத்தியில என்ன நடக்குதோ அதே மாதிரியான விஷயங்களை இங்கேயும் வந்து நடத்த பாக்குறாங்க. இன்னைக்கு தீபத்தூண்ல தீபம் ஏத்துறேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு வந்து தர்கா கீழே கோவில் இருக்கு, கோயிலுடைய சிதிலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க. ஸோ ஒரு அயோத்திக்கான இன்னொரு அடித்தளத்தை இங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
அந்த மாதிரி வந்து இந்த தர்கா கீழே ஆக்சுவலாக இப்போ தர்கா லேட்டாக தான் வந்தது, அது எல்லாருக்கும் தெரியும்.
ம் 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 ம்
அந்த தர்கா கீழே கோவில் இருக்குன்னு சொல்லும் போது அன்னைக்கு சு வெங்கடேசன் வெளியில் வந்து நான் அன்னைக்கே சொன்னேனே அப்படின்னு கிரெடிட் எடுத்துங்க.
ஓகே. ம் ஓகே.
இப்போ தீபத்தில் தூணில் வந்து இது திரி வச்சு ஏற்றுறது, நெய் விளக்கு வைக்கிறது, இதுக்கெல்லாம் அப்செக்ட் பண்ணாதீங்க. அதானே உங்கள் இது. நீங்கள் வந்து ஆக்க போகிறீங்கன்னா ஆக்கும்போது பார்த்துங்க, ஆக்க போகிறாங்கன்றதுக்கு இன்றைக்கே வந்து தூணில் விளக்கேற்றாதீங்கன்றது என்ன இது? மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க. மதுரை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம், இதில் நாங்கள் ஒரு பார்ட்டாக இருந்தது வந்து மிகப்பெரிய சந்தோஷம். 100 வருஷமாக கிட்டத்தட்ட இருந்த ஒரு பிரச்சனையில் ஒரு சின்ன ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி ஒன்று போட்டு ஆரம்பித்து வச்சுருக்கோம். நல்லபடியாக அது வந்து ஆரம்பித்து இனிமேல் மக்கள் எல்லாருமே எப்படி திருவண்ணாமலையை வந்து பார்க்குறாங்களோ, மகர ஜோதி ஐயப்பன் கோயிலில் பார்க்குறாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் இந்த கோயிலில் இந்த தீபம் வரும்.
நீங்களே கூட பேசும்போது கூட குறிப்பிட்டிருந்தீங்க, ஒரு 100 வருஷமா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இங்க பாஜக ஒரு ஃபோர்ஸா வளரும் போது தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகுதா?
அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா,
ஏன்னா 100 வருஷமா இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை இல்லாத ஒரு thiruparankundramத்துல இல்லாத போராட்டங்கள் அப்படிங்கிறப்போ பாஜக ஒரு ஃபோர்ஸா எழும்போது அங்க ஒரு போராட்டம் வெடிக்குது, வழக்கறிஞர்களா எல்லாருமே போய் ஆஜராக முடிய பார்க்குது, இந்திய இயக்கங்கள் ரொம்ப எழுச்சி பெறதையும் பார்க்க முடியுது இல்ல.
அதாவது நாங்கள் என்ன சொல்றோம்னா, வாதத்தில் போது நான் என்ன சொன்னேன்னா, அமைதியாக இருக்கிறது எப்பவுமே ஆரோக்கியமானதுன்னு நினச்சிக்காதீங்க. என்ன அமைதியாக இருக்கிறதுனாலே அது ஆரோக்கியமானதுன்னு நினச்சிக்காதீங்க. கரெக்டாக? சுடுகாடு அமைதியாக இருக்குது, ரைட்டா? ஆரோக்கியமானதுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது இடுகாடு. அந்த அந்த இடம் அந்த இடத்துக்கு உண்டான மரியாதை. உடனே உலகத்திலே அமைதியான இடம் எல்லாரும் வாங்க போய் படுத்துக்கலாம்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி ஒரு விஷயத்த வந்து அமைதியாக இருக்குது என்னன்னா ஏற்றுக்கிட்டு போகிறான்னு அர்த்தம் இல்லை. உங்களை கேட்குறேன், நீங்கள் இந்து தானே? கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக பார்க்குறீங்களே, 1949 ஆரம்பித்து இன்னியோட 1925 வரைக்கும் திமுக ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு, 70 வருஷம். ஏன் ஒரு தடவை கூட அவங்க இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லல?
இந்த தடவை தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை சொன்னாங்களா?
ம்.
அதை எடுத்துட்டார், ட்வீட் பண்ணி எடுத்துட்டார். நான் சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்கள், அவரில் திமுக யாராவது ஒருத்தர் இந்து
ஆ. இல்ல, அவங்களுடைய அந்த வழி வழியான அந்த கொள்கையே அந்த கடவுள் மறுப்பு கொள்கை தானே.
அன்னைக்கு எதுக்கு அப்போ நேரு வந்து மண்டிட்டு கும்பிட்டு 44 லட்ச ரூபாய்க்கு உணவு இது வச்சாரு, உணவு போட்டார்? இல்லை, ஏதாவது ஒரு ஸ்டாண்டுக்கு வாங்க. அங்கே இருக்கிற
இல்ல, அதை வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய விஷயத்தை வந்து கட்சியினுடைய கொள்கையா ஏத்துக்க முடியாதுல்ல சார்.
கட்சியோட கொள்கை எங்கே இருக்குது? ஒன்றே கொள்கை ஒருவன் என்ன அர்த்தம்?
ம்.
எல்லா கடவுளும் ஒன்று தான் அர்த்தம்.
ம். ம்.
அது ஏன் இந்து கடவுள் மட்டும் வேணான்றீங்க?
ஓகே.
நான் இப்போ எது கேட்குறேன்னா, 70 வருஷம் நீங்கள் என்ன அர்த்தம் கேட்கணும்? ஏங்க 70 வருஷமா அவங்க வாழ்த்தையே சொல்லலைங்க, விட்டுருங்களேன், இன்னொரு 50 வருஷம் சொல்கிறீங்களா? 70 வருஷமா சொல்லாது ஏன் நான் கேட்குற உரிமை எனக்கு உண்டு இல்லை, உண்டா இல்லையா? அதனால நீங்கள் இந்த இயரை சொல்லாதீங்க, 100 வருஷம் விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்கள் சொத்து ஒன்று வச்சுங்களேன், உங்கள் சொத்து 100 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் சொத்து வந்து உங்கள் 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 சொந்தக்காரையை எடுத்துட்டார், தவறு எடுத்துட்டாரு. நீங்கள் ஒரு சேல்ரி எடுத்து பார்க்குறீங்க, என்னோட லேண்ட் ஆச்சுன்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறேன் சார், 100 வருஷம் ஆயிடுச்சு, அது விட்டு போங்கன்னா விட்டுருவீங்களா?
கண்டிப்பா.
என்ன சொல்லுவீங்க சார்? என்ன சார் இவ்வளோ பெரிய சொத்தை விட்டேன்?
இல்ல, ஆனா ஒரு தனிப்பட்ட ஒரு வீடுக்கான சொத்தையும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியா அங்க போய் ஒரு இதையும்
இது சொத்துன்னா எனக்கு உண்டான உரிமை அப்படி எடுத்து சொத்துன்னு எடுத்துக்கூடாது. எனக்கு உண்டான உரிமையை 100 வருஷம் கையை காமிச்சு இனிமேல் மறுக்க முடியாதுங்கிறேன்.
ஓகே.
இது இப்போ இல்லை, உலக வரலாற்றில் எங்கெங்கெல்லாம் புரட்சி தோண்டி இருக்கோ அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், காந்தி அவர்களை கூப்பிட்டு ஐயா 350 வருஷமா இருக்கிறாங்க, நாங்களும் பழகிட்டோம், ஆளும் அழகாக இருக்கிறாங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்காங்க, விட்டு போங்க சொன்னீங்களா? சுதந்திரம் வேணும்னு கேட்டோம்ல, 350 வருஷமா இருந்தாலும் சுதந்திரம் என் உரிமை எனக்கு வேணும்னு கேட்டீங்க. அதே இப்போ சொல்கிறேன், எங்கள் உரிமைக்கு விளக்கு ஏற்றுறது நீங்கள் சொல்கிற இடத்துல ஏற்ற முடியாதுன்னு சொல்கிறோம். அவர் சொல்கிற இடம் உள்ள இத்தனை நாள் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, அதுவே தப்புன்னு சொல்கிறோம். இப்போ ஏற்றுறதுக்கு நியாயமான ஒரு கோரிக்கை, விடுங்க வரட்டும்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பா வைக்கப்பட்டது, உள்ள ஏத்துங்க அப்படின்னு சொன்னாங்க.
இத்தனை வருஷமா உள்ளதானே ஏற்றிட்டு இருக்கோம், அப்படியே கண்டினியூ ஆகட்டும்ன்றாங்க.
ஓகே.
இது ஏன் தீபத்தூண் பேர் வச்சுட்டு வெளில வைக்கிறீங்கன்னு நாங்கள் கேட்குறோம். ஒரு காரணம் கேட்குறோங்க, என்ன தப்பு?
இந்த thiruparankundram மலை இஷ்யூலயே வந்து நிறைய முரண்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்க திரும்ப இப்போ ஒரு அப்பீல் போயிருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம்னா கரூர்ல அந்த விஷயத்துல கூட சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு ஒரு அப்பீலுக்கு போயிருக்காங்க. ஒரு முரணா தெரியல, ஏற்கனவே திமுக சார்புல இருந்து சிபிஐ விசாரணை வேணும், அப்பதான் வந்து தவெக அம்பலப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணாம்னு சொல்லிட்டு அப்பீலுக்கு போயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்களே உங்க பதில் சொல்லிட்டீங்களே, அப்போ ஏதோ பிரச்சனை உள்ளே இருக்குன்னு அர்த்தம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எதுக்காக சிபிஐ விசாரணை சுப்ரீம் கோர்ட் ஆணையத்துக்கு உத்தரவிட்டதுன்னா, 3 அதிகாரிகள் போய் அங்கே ஆய்வு செஞ்சுட்டு அவங்க கருத்து சொல்லிட்டாங்க. அங்கே அதாவது இத்தனை மணிக்கு வந்தார், அவர் லேட்டாக வந்தார், அவர் லேட்டாக வரும்போது இப்படி பண்ணார், பிரச்சனை பண்ணார், அதனால தான் 40 பேர் செத்துட்டாங்க அப்படின்னு கருத்து சொல்லிட்டு அஸ்ராகருக்கு ஈவினிங் அப்பாயின் பண்ணுறாங்க. தனக்கு முன்னாடி இருக்க மாஸ்டர் வந்து இந்த ரூட்டில் போன்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னால் டிரைவர் அப்படி தானே போவார். அதே தான் இங்கே இதில் அண்ணா யூனிவர்சிட்டி நடந்தது. கமிஷனர் வந்து உட்காந்துட்டு ஒருத்தர் தாங்க அக்யூஸ்டு, அவர் யார்ட்டையும் பேசலைங்க, சாருன்றது யாரும் இல்லைங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஏர்பிளேன் மோட்ல இருந்து எல்லாம் நீட்டாக பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் வந்து எஸ்ஐடினாச்சு, அதே வழி தானே போவோம். அதனால சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க, நீங்கள் ஏற்கனவே லைனை போட்டுட்டீங்க, அப்போ அந்த வழியில் போகக்கூடாது, அதனால அவங்க அஸ்ரா கர்க்கு நான் நியமனத்தை ரத்து பண்ணுறோம்.
ஓகே, அவசர அவசரமா அதிகாரிகள் வந்து ஒரு பேட்டி கொடுத்தது ஒரு கிரே ஏரியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
அவங்க கிரே ஏரியா இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஐயா நாங்கள் விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம் தான் சொல்லணுமே தவிர எனக்கு தெரிஞ்சு தப்பு நடந்த மாதிரி தெரியலிங்க, விஜய் லேட்டாக வந்தாங்க தப்புன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அருணா ஜெகதீசன் அறிக்கையும் அப்படி தான் இருக்கும், அஸ்ரா கர்க் அறிக்கையும் அப்படி தான் இருக்குன்றதுனால சிபிஐ கொடுத்தாங்க. வாங்கினவங்க இப்போ சிபிஐ வேணான்னு சொன்னாங்கன்னா அப்போ இன்கிரிமினேட்டிங்காக ஏதோ ஒன்று இருக்குது, அதில் வெளில வரப்போகுது, சிபிஐ போனால் வெளில வந்துடும், அதனால வேணான்றாங்க. ரெட்டை வேஷன்றது திமுகவுக்கு பெரிய விஷயம் இல்லையா?
ஏன்னா தொடர்ச்சியா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா இருக்கட்டும், அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கா இருக்கட்டும், இப்ப பார்த்தோம்னா கரூர் விஷயம், தொடர்ச்சியா சிபிஐ வேணாம் அப்படிங்கிறதுக்கு சிபிஐ கண்டு ஒரு பயம் இருக்கும்.
அப்போ அவர் எடப்பாடி அவர்கள் இது முதல்வர் இருக்கும்போது குட்காவுக்கு சிபிஐ கேட்டது யார்? எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ விசாரணை கேட்டது அது. அந்த சாத்தான் குளத்தில் கஸ்டடியில் டெத்துக்கு யார் கேட்டது சிபிஐ?
திமுக தான்.
அப்போது சிபிஐங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, சிபிஐ வந்து தனி இயக்கம் கொம்பு முளைச்சது அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அவங்களோட வரம்பு வந்து பெரிய ஸ்கோப் வந்து லார்ஜர் ஸ்கோப். அவங்க எங்கே வேணாலும் எதை வேணாலும் விசாரிக்கலாம். அதனால சிபிஐ வேணும்னு கேட்குறோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளன்னா நீங்கள் நம்ம லோக்கல் போலீஸ், இந்தியா முழுக்க விசாரிக்கணும்னா குட்கா இந்தியா முழுக்க விசாரிக்கணும், தப்பே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை வந்து இவங்க சரியாக நடத்தலை, அவங்க சிபிஐக்கு மாற்றுறாங்க, தப்பு இல்லையே. அப்போ சிபிஐக்கு போனால் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
இந்த சிபிஐ விஷயத்திலே வந்து பார்த்தோம்னா 2 அதிகாரிகள் வந்து ஒரு கண்காணிப்பு அதிகாரிகள் சம்திங் சொல்லிட்டு நியமிச்சிருந்தாங்க. இந்த 2 அதிகாரிகள் வந்து தமிழகத்தை சாராத நபர்களா இருக்காங்க அப்படிங்கிறதா எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தையுமே முன்வைக்கிறாங்க.
ஏன் தமிழகத்தில் சேர்ந்துருக்கணுமான்ற? இப்போ ஏங்க நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் பைக்கில் போகிறீங்க, ஒரு போலீஸ்கார் மடக்கிறாரு, உங்கள்கிட்ட எல்லாம் இருக்குன்னு கேட்குறேன், எல்லாம் கொடுத்துட்றீங்க.
இல்ல அவங்க அதான் ஒரு குற்றமாவே வைக்கிறாங்க. ஓகே.
தாண்டி போனால் இன்னொரு 3 தனிப்படை நிற்கிது வச்சுக்கோங்களேன், நீங்கள் பயப்படுவீங்களா?
கண்டிப்பா கிடையாது.
இவங்க ஸ்டேட்டுனா ஓகே, அந்த 3 பேரை பார்த்தா பயமாக இருக்குங்கன்னு என்ன அர்த்தம்? உங்கள்கிட்ட ஏதோ இவங்ககிட்ட மறைக்கப்பட்டது ஏதோ அங்கே வெளில வந்துருமோ பயம் தானே உங்களுக்கு. விட்டுருங்க, சிபிஐ தானே, உங்களுக்கு வேலை முடிஞ்சதில்ல. மற்ற ஏங்க எவ்வளோ லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை டெய்லி வருது, சந்தோஷமாக கொடுத்துட்டு போங்க. சிபிஐ கொடுத்து நம்ம ஆளுங்க ஏட்டெல்லாம் இதுக்கு போட்டோம், இந்த ராபரி நடக்குது, இதுக்கு போகலான்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் இது வேணாம் வேணான்ட்டு? இது மட்டும் இல்லை, அண்ணா நகரில் சிறுமி கற்பழிக்கப்பட்ட வழக்குலையும் சோமோட்டோவாக சிபிஐ கொடுத்தது நம்ம ஹைகோர்ட். அதை மீறி யார் போனது? ஏன் அப்போ எங்கெங்கெல்லாம் செலக்டிவ், எங்கெங்கெல்லாம் சிபிஐ வேணுமோ அவருக்கு வேணும் மட்டும் வேணும், வேணாம் இடத்துல வேணாம்.
அரசு, தமிழக அரசு.
திமுக கடைசி காலத்தில் இருக்குது, நிறைய தப்பு பண்ணுறாங்க, தப்பு பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
இந்த thiruparankundram issue வந்து அது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். நாங்கள் உண்மையிலே நன்றி சொல்கிறோம் இந்த கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா நாங்கள் எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணி மக்கள் மத்தியில் சொன்னதெல்லாம் எடுபடாமல் போவோம், எடுபடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அழகாக அவங்களா வந்து thiruparankundram விஷயத்தில் நான் இவன் தான் பார்த்துக்குங்க, என் வேஷம்லாம் பார்த்துக்குங்க, HRNCன்றது முழுக்க முழுக்க இந்து மரபுக்கு அகேன்ஸ்ட் ஆனது, நாங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு சிறுபான்மை மக்கள் சொல்கிறதான் கேட்போன்றதை அவங்களும் அந்த அப்பீல் போட்டு மாட்டிக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு நான் உண்மையிலே நன்றியை தான் சொல்லணும்.
Okay sir. இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
Thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.